அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது கரு முதல் திருவரை பன்னிரு திருமுறைகளின் தொகுப்பு அப்படிங்கிற புக்கில் இருந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிகம் என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ, தடைப்பட்ட திருமணம் நிறைவேற. இது ரெண்டும். ஃபஸ்ட்டு நம்ம விநாயகர் துதியிலேருந்து ஆரம்பிப்போம். ஐங்கர பெருமாள் துதி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அடுத்து முருகப்பெருமான் துதி. அஞ்சுமுகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். அஞ்சுமுகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். இப்போ நம்ம பார்க்க இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ, திருமணஞ்சேரி, பண் இந்தளம், திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். அயிலாரும் அம்பதனால் பர் அயிலாரும் அம்பதனால் புறமூன்று எய்து குயிலாரும் மென்மொழியால் ஒரு கூறாகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானைப் பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர்தாம் தொழுதேத்திய நெதியானை நீள்சடைமேல் நிகழ்வித்த வான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாடவல்லார் வினை பாருமே. எய்ப்பானார்க்கு இன்புறு தேனளித்து ஊறிய இப்பாலா யனையும் ஆலவுரி யானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே.
விடையானை மேலுலகு ஏழும் இப்பா ரெல்லாம் உடையானை ஊழி தோறு ஊழி உளதாய படையானைப் பண்ணிசை பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. எரியார் பூங்கொன்றையி னோடும் இளமத்தம் வெறியாருஞ் செஞ்சடை யார மிளைத்தானை மறியாருங் கையுடையானை மணஞ்சேரிச் செறிவானைச் செப்ப வல்லார்க்கு இடர் சேராவே. மொழியானை முன்னொரு நான்மறை ஆறங்கம் பழியாமைப் பண்ணிசை யான பகர்வானை வழியானை வானவர் ஏத்து மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கு எய்தும் இன்பமே. என்னானை எண்ணமர்சீர் இமையோர்கட்குக் கண்ணானைக் கண்ணொரு மூன்று உடையானை மன்னானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரிப் பெண்ணானைப் பேச நின்றார் பெரியோர்களே. எடுத்தானை எழில்முடி எட்டும் இரண்டும் தோள் கெடுத்தானை கேடிலாச் செம்மை உடையானை மடுத்தார வண்டிசை பாடும் மணஞ்சேரி பிடித்தாரப் பேண வல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றங் கண்டானும் நெடுமாலும் கல்லானைக் கற்றன சொல்லித் தொழுதோங்க வல்லார் நன் மாதவ ரேத்தும் மணஞ்சேரி எல்லாமாம் எம்பெருமான் கழல் ஏத்துமே. சற்றேயும் தாம் அறிவில் சமண்சாக்கியர் சொற்றேயும் வண்ணமோர் செம்மை உடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல் வினை பற்றாவே. கன்னாரும் காழியர்கோன் கருத்தார்வித்த தன்னார்சீர் ஞானசம்பந்தன் தமிழ்மாலை மன்னாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணாரப் பாட வல்லார்க்கு இல்லை பாவமே. இது திரும்பி ஒரு படிக்கிறேன். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ. திருமணஞ்சேரி பண் இந்தளம் திருஞானசம்பந்தர் இரண்டாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். அயிலாரும் அம்பதனால் புறமூன்று எய்து குயிலாரும் மென்மொழியால் ஒரு கூறாகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானைப் பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர்தாம் தொழுது ஏத்திய நெதியானை நீள்சடைமேல் நிகழ்வித்த வான் மதியானை வண்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானைப் பாட வல்லார் வினை பாருமே.
ஏய்ப்பானார்க்கு இன்புறு தேனளித்து ஊறிய இப்பாலா எனையும் ஆளவுரி யானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. விடையானை மேலுலகு ஏழும் இப்பாரெல்லாம் உடையானை ஊழி தோறு ஊழி உளதாய படையானைப் பண்ணிசை பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லார்க்கு இல்லை அல்லலே. எரியார் பூங்குன்றையனொடும் இலமத்தம் வெறியாருஞ் செஞ்சடை யார மிளைத்தானை மறியாருங் கையுடையானை மணஞ்சேரி செறிவானைச் செப்ப வல்லார்க்கு இடர் சேராவே. மொழியானை முன்னொரு நான்மறை ஆறங்கம் பழியாமைப் பண்ணிசை யான பகர்வானை வழியானை வானவர் ஏத்து மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார்க்கு எய்தும் இன்பமே. என்னானை எண்ணமர்சீர் இமையோர்கட்குக் கண்ணானைக் கண்ணுரு மூன்று உடையானை மன்னானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானைப் பேச நின்றார் பெரியோர்களே. எடுத்தானை எழில்முடி எட்டும் இரண்டும் தோள் கெடுத்தானை கேடிலாச் செம்மை உடையானை மடுத்தார வண்டிசை பாடும் மடஞ்சேரி மணஞ்சேரி பிடித்தாரப் பேணவல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றங் கண்டானும் நெடுமாலும் கல்லானைக் கற்றன சொல்லித் தொழுதே தொழுதோங்க வல்லார் நன் மாதவ ரேத்தும் மணஞ்சேரி எல்லாமாம் எம்பெருமான் கழல் ஏத்துமே. சற்றேயும் தாம் அறிவில் சமண் சாக்கியர் சொற்றேயும் வண்ணமோர் செம்மை உடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல் வினை பற்றாவே. கன்னாரும் காழியர்கோன் கருத்தார்வித்த தன்னார்சீர் ஞானசம்பந்தன் தமிழ்மாலை மன்னாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணாரப் பாட வல்லார்க்கு இல்லை பாவமே. அடுத்து திருமணம் கைகூட ஓத வேண்டிய பதிகம். திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் திருமணம் ஆகிறதுக்கு இது வந்து கேட்டுகிட்டே இருந்தால் உங்களுக்கு வந்து நல்லது. சீக்கிரம் விரைவில் திருமணம் கைகூடும். திருமணஞ்சேரி திருக்குறுந்தொகை திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். பட்ட நெற்றியர் பாய்புலி தோளினர் நட்ட நின்று நவில்பவர் நாடொறும் சிட்டர்வாழ் திருவார் மணஞ்சேரி எம் வட்டவார் சடையார் வண்ணம் வாழ்த்துமே. துன்னுவார் குழலாள் உமையோ உமையாளொடும் பின்னுவார் சடைமேற் பிறைவைத்தவர் மன்னுவார் மணஞ்சேரி மருந்தினை உன்னுவார் வினையாயின ஓயுமே. பற்றில் ஆடரவு ஆட்டும் புனிதனார் தெற்றினார் புறந்தீ தீயழச் செற்றவர் கற்றினார் மதில்சூழ் மணஞ்சேரியார் பற்றினார் அவர் பற்றவர் காண்மினே.
மத்தமும் மதியும் வளர் செஞ்சடை முத்தர் முக்கணர் மூசரவம் மணி சித்தர் தீவனர்சீர் மணஞ்சேரி எம் வித்தர் தாம் விருப்பாரை விருப்பரே. துள்ளு மான்மறி தூமழு வாலினர் வெள்ள நீர் கரந்தார் சடை மேலவர் அள்ளலார் வயல்சூழ் மணஞ்சேரி எம் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வாதே வாழ்வாவதே. நீர்பரந்த நிமிர் புன்சடையின்மேல் ஊர்பரந்த உரகம் அணிபவர் சீர்பரந்த திருமணஞ்சேரியார் ஏர்பரந்து அங்கு இலங்கு குலத்தரே. கன்னத்தர் கடுநீறு உகந்து கன்னத்தர் கடுநீறு கன்னத்தர் சுடுநீறு உகந்து ஆடலார் மின்னத்தம் மதிசூடிய வேதியர் மன்னமத்தம் முழவார் மணஞ்சேரியார் வண்ணத்தம் முலையாளுமை வண்ணரே. துன்ன வாடையர் தூமழு வாலினர் பின்னு செஞ்சடை மேற் பிறைவைத்தவர் மன்னுவார் பொழில் சூழ் மணஞ்சேரி எம் மன்னனார் கழலே தொழ வாய்க்குமே. சித்தர் தேவர்கள் மாலொடு நான்முகன் புத்தர்சேர் அமண் கையர் புகழவே மத்தர் தாமறியார் மணஞ்சேரி எம் அத்தனார் அடியார்க்கு அல்லல் இல்லையே. கடுத்த மேனி அரக்கன் கயிலையை எடுத்தவன் நெடு நீண்முடி பத்திரப் படுத்தலும் மணஞ்சேரி அருளெனக் கொடுத்தனன் கொற்றவாளோடு நாமமே. இது Tamil, it's only available in Tamil. Thirugnana Sambandar எழுதியது. கருமுதல் திருவரை பன்னிரு திருமுறைகள் தொகுப்பு. அடுத்து பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம். திருமுதுகுன்றம், பண் நட்டராகம், சுந்தரமூர்த்தி நாயனார், ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
பொன்செய்த மேனியினீர் புலித்தோலை அரைக்கசைத்தீர் முன்செய்த மூவரும் எரித்தீர் முதுகுன்ற மந்தீர் மின்செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே என்செய்த வாறு அடிகேள் அடியேன் இட்டலங் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்குச் செம்பொனைத் தந்தருளித் திகழும் முதுகுன்ற மந்தீர் வம்பமருங் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டலங் கெடவே. பத்தாப் பத்தர்களுக்கு அருள்செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே. மைதாருந் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலங் கெடவே. மங்கையோர்க் கூரமர்ந்தீர் மறைநான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடைக்கணிந்தீர் திகழும் முதுகுன்ற மந்தீர் கொங்கை நல்லாள் பறவை குணங்கொண் டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டலங் கெடவே. மையாரும் மிடற்றாய் மருவார் புறம்மூன் றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்ற மந்தாய் பையாரும் அறவேர் அல்குலாள் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டலங் கெடவே. நெடியான் நான்முகனும் இரவியொடும் இந்திரனும் முடியால் வந்திறைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே அடிகேள் தந்தருளாய் அடியேன் இட்டலங் கெடவே. கொந்தனவும் பொழில்சூழ் குளிர் மாமதிள் மாளிகைமேல் வந்தனவும் மதிசேர் சடைமா முதுகுன் றுடையாய் பந்தனவும் விரலாள் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியேன் இட்டலங் கெடவே. பரசாருங் கரவாப் பதினெண் கணமுஞ் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே விரைசேருங் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியேன் இட்டலங் கெடவே. ஏத்தாது இருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியேன் இட்டலங் கெடவே. பிறையாருஞ் சடை எம்பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார் தங்குரிசில் வயல் நாவலூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோக மதே. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இப்பதிகத்தை கேட்ட அனைவருக்கும் நன்றி.